இன்னைக்கு ஊருக்கு போலாம்னு நினைச்சேன். என்னமோ தெரியல, எனக்கு மகளை பார்க்கணும்னு தோணுது. போயிட்டு வரட்டுமா?
எனக்கு அந்த ஆர்வம் தான்ப்பா இருக்கு. போயிட்டு வருவோம், ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம்ப்பா.
சரி, நம்ம ரெண்டு பேருமே போயிட்டு வந்துடலாம்.
அத்தை, பாத்திரம் எல்லாம் கழுவாம இருக்கு அத்தை. தம்பியை பாத்துக்கிறீங்களா? நான் பாத்திரம் விளக்கிட்டு வந்து வாங்கிக்கிறேன்.
தம்பியை நீயே வச்சுக்கம்மா, நான் போய் பாத்திரம் கழுவிட்டு வரேன், நீ உட்காரு. எப்பா.
அத்தை, தம்பி விளையாண்டுட்டு இருக்கேன், பாத்துக்கோங்க அத்தை. நான் வீட்டை மட்டும் கூட்டிக்கிறேன்.
பொறுமா, நீயே வீடை கூட்டுற, நானே கூட்டிடுறேன். நீ பிள்ளைங்களை மட்டும் பாருமா.
அத்தை, நைட்டுக்கு என்னத்த சமைக்க?
நைட்டுக்கு நானே சமைச்சிடறேம்மா. தக்காளி சட்னி அரைச்சிட்டு இட்லி ஊத்திட்டு தேங்காய் சட்னி அரைச்சிடுறேன். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க போ.
ஏம்மா, மருமக தான் எல்லா வேலையும் பார்க்குறேன்னுது, நீயே இழுத்து போட்டு பார்த்துக்கிருக்க.
நீங்க என்ன பேசுறீங்க?
ம்.
நம்ம மகன் எங்க சந்தோஷமா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது மாதிரிதான் மருமகளை. நம்ம வேலை பார்க்கறதுன்னா குறைஞ்சா ஓப்பாரு. பரவாயில்ல, அவ ரெஸ்ட் எடுத்துட்டு போட்டு நான் வேலையை பாத்துக்கிறேன்.
சரிம்மா, நான் வெளியே போயிட்டு வரேன்.
சரி, நீங்க வெளியில போயிட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் இட்லி ஊத்தி வச்சிடுறேன்.
அத்தை, இட்லி ஊத்திட்டீங்களா அத்தை? தம்பிக்கு ஊட்டணும்.
ஏண்டி, என்னை பார்த்தா உங்க வீட்டு வேலைக்காரி மாதிரி தெரியுதா? என்னமோ வந்து புள்ளைய பாத்துக்க அது இதுன்னு சொல்லிட்டு வர. ஏதோ போனா போதுன்னு ரெண்டு வேலையை பார்த்து வச்சேன், அது என் புருஷன் உட்கார்ந்துருக்காரே அப்படின்னு. ஏன்னா இல்லைன்னா அவர் பொழுதுன்னைக்கு என்னைய வேலையை எப்படி தெரிவாரு. அதுக்காக தான் நல்ல பேர் வாங்கணும்னு கொஞ்சம் நடிக்கவும் செஞ்சேன். எனக்கெல்லாம் தெரியாது. இப்பயே போய் சட்னி அரைச்சு இட்லி ஊத்தி ரெடி பண்ணி கொண்டுட்டு வர. அவர் வெளியில போனவர் வர முடியல, இந்த எல்லா வேலையும் முடிக்கிற. பிள்ளைய கொண்டா நான் பாத்துக்கிறேன்.